ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று தேய்பிறை அஷ்டமி வழிபாடு தவறாமல் செய்யணும். இன்று மாலை நேரத்துல இந்த வழிபாடு செய்தாலும் சரி, நாளைக்கு இந்த வழிபாடு செய்தாலும் சரி, உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இந்த அஷ்டமி திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, எப்பொழுது நிறைவடைகின்றது, முக்கியமாக ஏற்றக்கூடிய தீபம் என்ன, வழிபாடு எப்படி செய்யணும், நம்ம குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு கிடைப்பதற்கு இந்த வழிபாட்டு முறையை செய்வது எப்படி, செய்முறை விளக்கத்தோடு செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு aanmeega thagaval கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே அஷ்டமி திதியில பைரவரை வழிபாடு செய்தால் நம்முடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட துன்பங்கள் இருந்தாலும் அது நீங்குவது உறுதி. முக்கியமா இன்று செவ்வாய்க்கிழமையோடு இந்த அஷ்டமி திதி பிறப்பது அதி விசேஷமானது. ஒவ்வொரு மாதமும் அஷ்டமி திதி வரும். அது தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி இரண்டு நாட்கள் வரும். அதாவது பௌர்ணமிக்கு பிறகு வருகின்ற அஷ்டமியை தேய்பிறை அஷ்டமி அப்படின்னு சொல்லுவோம். அமாவாசைக்கு பிறகு வருகின்ற அஷ்டமியை வளர்பிறை அஷ்டமின்னு சொல்லுவோம். நம்ம குடும்பத்தில் இருக்கின்ற வறுமைகள், கஷ்டங்கள், கடன் தொல்லைகள், பிரச்சனைகள், சண்டைகள் எதுவாக இருந்தாலும் அது நீங்குவதற்கு தேய்பிறை அஷ்டமி வழிபாடு தவறாமல் செய்யணும். பைரவரை நீங்க இந்த அஷ்டமி திதியில வழிபாடு செய்யும் பொழுது கடன் தொல்லைகள் முக்கியமா இருக்காது. நான் சொன்ன மற்ற பிரச்சனைகளும் இருக்காது. எதிரி தொல்லைகள், பில்லி, ஏவல், சூன்யம் எதுவுமே உங்களுடைய வீட்டையும் அண்டாது, உங்களையும் நெருங்காது. இது தேய்பிறை அஷ்டமி வழிபாடு. வளர்பிறை அஷ்டமி வழிபாடு பொழுது நம்ம வாழ்க்கையில செல்வ செழிப்போடு வாழணும், செல்வந்தராக வாழணும், நம்ம குடும்பத்துல எப்பொழுதும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலவணும் அப்படின்னா வளர்பிறை அஷ்டமி வழிபாடு செய்யுங்க. அந்த வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்றத வரப்போற பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். மாதம் மாதம் அந்த தகவலை தவறாமல் நான் உங்களுக்கு சொல்லுவேன். இப்பொழுது தேய்பிறை அஷ்டமி இன்று தொடங்குகின்றது. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே நம்ம முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுவோம். அஷ்டமி திதி வந்திருப்பது அதிவிசேஷம். அதாவது முருகப்பெருமானையும் வழிபாடு பண்ணுங்க. சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு இருக்கின்ற கால பைரவரையும் வழிபாடு தவறாமல் நீங்க செய்யணும். கால பைரவர் என்பவர் நாய் வாகனத்துடன் நின்று கொண்டிருப்பவர். கோவில்கள்ல முக்கியமா சிவன் கோவில்கள்ல இந்த கால பைரவர் கண்டிப்பாக இருப்பாருங்க. அவரை வழிபாடு செய்ய உகந்த நாள்னா அது அஷ்டமி திதி. சிவபெருமானுடைய அவதாரம் தாங்க பைரவர். பைரவரை வழிபாடு செய்தீங்கன்னா நான் சொன்ன பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. சரி, எந்த ஒரு தீபத்தை ஏற்றணும் அப்படின்றத பார்த்துடலாம். பொதுவாகவே அஷ்டமி திதியில நம்ம பூசணிக்காய் தீபம் ஏற்றுவோம், நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவோம், சிவப்பு நிற திரி போட்டு தீபம் ஏற்றலாம், பஞ்சக்குட்டி எண்ணெயில தீபம் ஏற்றலாம். அதாவது பஞ்சக்குட்டி எண்ணெய்கள் தனித்தனியாக இருக்கணும், கலவையாக இருக்கக்கூடாதுங்க. இந்த எண்ணெயில தீபம் ஏற்றுனீங்கன்னா பலன்கள் அதிகமாக இருக்கும். அந்த எண்ணெய் என்னென்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். அபிஷேக பொருட்கள் கோவிலுக்கு வாங்கி கொடுங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா பால், தயிர், பன்னீர், சந்தனம் இது எல்லாமே கோவிலுக்கு வாங்கி கொடுங்க.
அடுத்தது செவ்வாழைப்பழம், சிவப்பு நிற வாழைப்பழத்தை பைரவருக்கு நீங்க நெய்வேத்தியமா வைக்கணும். வெத்தலை பாக்கு, செவ்வாழைப்பழம். அடுத்தது செவ்வரளி, செம்பருத்தி, இது எல்லாமே பைரவருக்கு உகந்த மலர்கள். சரி, அஷ்டமி திதி பிறக்கின்ற நேரத்தை இப்பொழுது நம்ம பார்த்துடலாம். இந்த அஷ்டமி திதி இன்று செவ்வாய்க்கிழமை இருபத்தி நாலாம் தேதி இன்று மாலை நேரம் ஆறு மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்திற்கு பிறந்து நாளை புதன்கிழமை மாலை நேரம் ஐந்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரைக்கும் இருக்கு. அப்ப வழிபாடு செய்யறவங்க இன்றும் செய்யலாம், நாளைக்கும் செய்யலாம். கோவில்கள்ல சில கோவில்கள்ல இன்று அபிஷேகம் ஆரம்பிப்பாங்க மாலை நேரம், சில கோவில்கள்ல நாளைக்கு ஆரம்பிப்பாங்க. அதை நீங்க கேட்டுக்கோங்க. உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற கோவில்ல போய் கேட்டுக்கோங்க. இது எல்லாமே செய்துட்டு தீபம் ஏற்றும் பொழுது ஐந்து தீபமாக தேய்பிறை அஷ்டமியில தீபம் ஏத்துங்க. இன்றும் இந்த தீபத்தை ஏற்றலாம், நாளைக்கும் தீபத்தை ஏற்றலாம். இரண்டு நாட்கள் வருகின்றது. தவறாமல் இதை பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு செய்ய முடியாதவங்க நாளைக்கு செய்யுங்க. பூசணிக்காயில நீங்க என்ன பண்ணலாம்னா, வெண் பூசணிக்காயில சிவப்பு நிற திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா ஐந்து தீபம் ஏற்றுங்க. ஏற்கனவே நம்ம சேனல்ல அந்த தீபத்தை பத்தி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பேன். மறுபடியும் ஒரு தடவை சொல்றேன். நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய், இது ஐந்து எண்ணெய்களையும் பூஜை கடைகள்ல போயிட்டு கேட்டு தனித்தனியா வாங்கி வச்சுக்கோங்க. ஐந்து அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. அதுல ஒவ்வொரு எண்ணெயும் தனித்தனியாக ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு ஒரு தீபத்திற்கு ஒரு குச்சி தீக்குச்சி பயன்படுத்தணும். இந்த மாதிரி ஐந்து குச்சிகள் ஐந்து தீபத்திற்கு பயன்படுத்தி தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. மனமுருகி பைரவரிடம் வேண்டிக்கோங்க. உங்க குடும்பத்துல கஷ்டங்கள் தீரணும், கடன் தொல்லைகள் தீரணும், பிரச்சனைகள் இருக்கக்கூடாது அப்படின்னு எந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, சில பேருக்கு வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் நிறைய இருக்குங்க. அது எல்லாமே நீங்க கடவுளிடம் சொல்லும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைப்பது உறுதி. தவறாமல் இன்று கோவிலுக்கு சென்று இந்த தீபத்தை ஏத்துங்க. இந்த தீபத்தை வீட்டில் ஏற்றக்கூடாது. பைரவரை நினைத்து கோவிலில் இந்த தீபத்தை இன்று மாலையும் ஏற்ற ஆரம்பிக்கலாம். நாளை மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரைக்கும் நேரம் இருக்கு. தவறாமல் நான் சொன்ன வழிபாட்டு முறையை செய்யுங்க. பலன் அதிகமாக கிடைக்கும். எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக வைக்கலாம். முக்கியமா எலுமிச்சை சாதமும் தயிர் சாதமும் நெய்வேத்தியமாக வைத்து கோவிலில் வருகின்ற பக்தர்களுக்கு நீங்க தானமாக கொடுங்க. இப்படி நீங்க செய்யும் பொழுது படிப்படியாக உங்களுடைய பிரச்சனைகள் குறைவதை கண்கூடாக பார்க்கலாம். சில பேர் குடும்பத்துல கண் திருஷ்டி இருந்துகிட்டே இருக்கும், ஏவல் பில்லி சூன்யம் இருந்துகிட்டே இருக்கும், எதிரி தொல்லைகள் அதிகமாக இருக்கும், சொல்லவே முடியாத அளவுக்கு பிரச்சனை இருக்கும். அவர்கள் எல்லாரும் இந்த வழிபாட்டை செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்படுவதை கண்கூடாக பார்ப்பீர்கள். நீங்க நம்ம சேனல்லையும் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ்ல முடிஞ்சதுன்னா வாழ்க வளமுடன். ஓம் கால பைரவாய நமக.
இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. உங்களுக்கு பைரவருடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். பைரவருடைய காயத்ரி மந்திரம் இருக்கு, அதையும் சொல்லி வழிபாடு பண்ணுங்க. ஓம் காலகாலாய வித்மஹே காலஹஸ்தாய தீமஹி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத். இதையும் சொல்லி வழிபாடு பண்ணுங்க. வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennagal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய aanmeega thagaval உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.